வணக்கம் நண்பா, நான் உங்கள் dindigul sathish. ipl இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, மும்பை இந்தியன்ஸோட ரிட்டன்ஷன் எப்படி இருந்துச்சு, அந்த டீம் வந்து இப்போ ஆக்ஷனுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி, எந்த எந்த ஸ்ட்ராட்டஜியோட போவாங்க அப்படிங்கிறத பற்றி என்னோட கணிப்பு கருத்துக்களை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு உங்களுக்கு எந்த டீமை பற்றி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அந்த டீமை பற்றி பேசுகிறேன். இன்றைக்கி மும்பை இந்தியன்ஸை பற்றி பேசலாம், வாங்க உள்ளுக்குள்ளே போகலாம். மும்பை இந்தியன்ஸ் இந்த தடவை கிளியராக என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏன் இது வரைக்கும் கடைசி மூணு வருஷம் மும்பை இந்தியன்ஸ் தோத்துச்சுன்னு நான் சொல்கிறேன். மார்க் பவுச்சர் அப்படிங்கிற ஒரு கோச்னால தான் மும்பை இந்தியன்ஸ் தோத்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து டீமுக்குள்ள இருக்க அந்த ஒற்றுமையை குலைச்சிட்டாரு அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா ரோஹித் சர்மா ஆடிக்கிறப்பே அவரை வந்து நீங்கள் வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸ் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஓகே இதுதான் பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனால வந்து மார்க் பவுச்சரை ரிமூவ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் மும்பை இந்தியன்ஸோட ஒரு சக்ஸஸ்ஃபுல் கோச் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகேலா ஜெயவர்தனே. அவர் வந்து முதல் மும்பை இந்தியன்ஸோட ஓவரால் ஹெட்டாக இருந்தார். இப்போ வந்து அவர் திரும்ப மும்பை இந்தியன்ஸோட கோச்சாக வந்திருக்காரு. ஸோ அதனால அவர் வந்ததுக்கப்புறமே அவரோட முதல் ஸ்டெப் என்ன பண்ணார், டீமோட அந்த ஒன் ஃபேமிலி அப்படிங்கிற அந்த வேர்டை யூஸ் பண்ணி மொத்தமாக எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ணிட்டார். எப்படி ஜாயின் பண்ணார், அவங்க தக்க வச்சதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டான அந்த அஞ்சு பேர்த்த வந்து தக்க வச்சாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே வந்து ஈக்குவல் பிளேயர் தான். பட் இருந்தாலும் அவங்க வந்து அந்த பும்ராவுக்கு வந்து ஒரு இடத்த கொடுத்து பதினெட்டு கோடி நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சரி, அப்புறம் Suryakumar Yadav number one twenty twenty batter, Hardik Pandya number one allrounder, Rohit Sharma இப்போ ரீசெண்டாக வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்த ஒரு கேப்டன். ஆனால் இப்போ அவங்க மூணு பேருமே எப்படி பிரிக்கிறது இந்த சேலரியில் அப்படின்னு பார்க்குறப்ப அவங்க அழகாக ஒன்று பண்ணாங்க. பதிமூணு புள்ளி அஞ்சு பதிமூணு புள்ளி அஞ்சு பதிமூணு புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சில் எல்லாருமே வந்து பிரிச்சுட்டாங்க. மூணு பேருக்கு நீங்கள் ஈக்குவல் தான், நீங்கள் மூணு பேரும் அப்படிங்கிறத வந்து மகிழா ஜெயவர்தனை வந்து அவங்களுக்கு காமிச்சிட்டாரு. ஸோ இது எல்லாருமே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் மும்பை இந்தியன்ஸ் வந்து போன வருஷம் மாதிரி டீமுக்குள்ளேயே வந்து அந்த ஒரு சண்டை ஃபைட் இருக்காமல் இந்த தடவை எல்லாம் யூனிட்டாக விளாட யூனிட்டியாக விளாடுவாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த தடவை மும்பை இந்தியன்ஸ் வந்து அந்த மாதிரி தான் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அதை விட அஞ்சாவதாக வந்து திலக் வர்மாவை எட்டு கோடிக்கு ரிட்டைன் பண்ணது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜினே சொல்லலாம். அந்த அமௌண்ட்டை எடுத்து மற்ற எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ பிரச்சனை அங்கே முடிஞ்சுச்சு. இப்போ டீம் அஞ்சு பேர் எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமாக நான் சொல்லிக்கிட்டே இருக்குது, மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து ஒரு ஸ்பின் பவுலர் கிடையாது. ஸோ அவங்க இந்த வருஷம் ஆக்ஷனில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, யுவேந்திர சகாலுக்கு பன்னெண்டு கோடி அந்த ரேஞ்ச் வரைக்கும் போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் யுவேந்திர சகால் கிடைக்கல அப்படின்னா ஏதோ ஒரு கிடைக்கிற என்ன ஸ்பின் பவுலர் கிடைக்கிறாங்களோ அவங்களை எடுப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறது வந்து அஸ்வினாக இருக்கட்டும், இல்லை யுவேந்திர சகால், சகால் இல்லை அஸ்வின் ரெண்டு பேர்த்துக்கிட்ட போகலாம். இல்லை பழையபடி அவங்களுக்கு வந்து ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டராக வேணும், ஸ்பின் ஆல்ரவுண்டராக வேணும், குருணல் பாண்டியா திரும்ப பாண்டியா கூட்டணி வந்து சேர்க்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ குருணல் பாண்டியா வந்து ரொம்ப காசுக்கு போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து நிப்பாட்டிடலாம். இல்லைன்னா ஹர்திக் பாண்டியா குருணல் பாண்டியா ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து விளையாட வைக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா குருணல் பாண்டியா வந்து நாலு over twenty five runs twenty six one runs wicket எடுக்கிறாரோ இல்லையோ அந்த நாலு ஓவர் குரூஷியலாக போட்டு போயிட்டே இருப்பார். பேட்டிங்லேயும் பின்னாடி வந்து ஆடக்கூடிய எபிலிட்டி அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் குருணல் பாண்டியா வந்து ட்ரை பண்ணுவாங்க. குருணல் பாண்டியா இல்லாத பட்சத்தில் அவருக்கு அவங்க வந்து இந்த அஸ்வின் சகால் ட்ரை பண்ணுவாங்க. அவங்களும் கிடைக்கல அப்படின்னா ராகுல் சகாரு, இந்த மாதிரி ஸ்பின் பவுலருக்கு போவாங்க. சப்போஸ் எதுவுமே இல்லைங்க அப்படின்னா கடைசியாக பியூஷ் சாவ்லாவை எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதான் வந்து மும்பை இந்தியன்ஸோட ஸ்பின் பவுலிங் அட்டாக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ட்ரை பண்ணுறப்பனா அடில் ரஷீத், ஆடம் ஜாம்பா இவங்கள மாதிரி ஆளை கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் யாருமே கிடைக்காத பட்சம். ஏன்னா மும்பை இந்தியன்ஸ்ட்ட வந்து வெறும் ஐம்பது அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பது கோடி தான் இருக்குது. ஸோ அவங்க அதுக்குள்ளே எப்படி அவங்க வந்து மெயின்டைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ சாரி நாற்பத்தஞ்சு கோடி தான் இருக்குது. அவங்க அதுக்குள்ளே எப்படி மெயின்டைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்தால் பார்க்கணும். அடுத்து வேறு என்ன அவங்களுக்கு ஓட்டைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் ஜஸ்பிரித் பும்ரா இருக்காருங்க. ஸோ ஜஸ்பிரித் பும்ராக்கு அப்புறம் வேறு யாரை இறக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் நான் நினைக்கிறேன். ஒன்று ட்ரெண்ட் போல்ட்டு. ஏன்னா ட்ரெண்ட் போல்ட்டு பும்ரா கூட்டணியில் தான் மும்பை இந்தியன்ஸ் வந்து தொடர்ந்து நல்லா கப் அடித்தாங்க. நல்லா நல்ல பவர்ஃபுல் பவுலிங் அட்டாக்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் போல்ட்டை போனதுக்கப்புறம் விட்டதுக்கப்புறம் திரும்ப அவங்களால அந்த ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் கோர் வந்து கொண்டு வர முடியல. ஸோ இப்போ பும்ரா வந்து லீடில் இருக்கார். அவருக்கு சப்போர்ட்டிவாக வந்து ஓப்பனிங்கில் வந்து ஒரு ஸ்விங் பண்ணி விக்கெட் எடுக்கிறதுக்கு ட்ரெண்ட் போல்ட் வந்து கண்டிப்பாக தேவைப்படுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க ஃபுல்லாக போவாங்க ட்ரெண்ட் போல்ட்டுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் ட்ரெண்ட் போல்ட்டு போ கிடைக்காத பட்சத்தில் மிச்சல் ஸ்டார்க்கையும் ட்ரை பண்ணுவாங்க. மிச்சல் ஸ்டார்க்கையும் கிடைக்கல அப்படின்னா லாஸ்ட் டைம் விளாண்ட ஜெரால்ட் கோட்ஸி இப்போ ரீசெண்டாக டுவெண்ட்டி கூட நல்லா விளாண்டுருக்கு. ஸோ திரும்ப அவரே கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. அப்படியும் இல்லை ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் கூட முகமது சமி, மோஹித் சர்மா இந்த மாதிரி கூட அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ஃபாஸ்ட் பவுலருக்கு கண்டிப்பாக அவங்க அக்ரெசிவாக காட்டுவாங்க. ஸோ இங்கிட்டு ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கு ஒரு பத்து கோடி வரைக்கும், ஸ்பின் பவுலருக்கு ஒரு பத்து கோடி வரைக்கும் போயிடுவாங்க. மிச்சம் இருக்க இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி வச்சு அந்த மிச்சம் இருக்க ஏரியாவை க்ளோ க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு அவங்கள்ட்ட ஒரு ஆர்டிஎம் இருக்குது. அதில் நேகல் வதேரா இல்லை அன்சுல் கம்போஜ் ஆகா இல்லைன்னா இந்த யாக்கரா போகிற அந்த ஆகாஷ் மத்துவால கூட அவங்க வந்து குரூம் பண்ணுறதுக்காக திரும்ப கூட எடுத்து அவங்க வந்து அந்த டீமை செட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது என்னோட point of view. But fast பவுலிங்க்கு அவங்க கண்டிப்பாக ட்ரெண்ட் போல்ட், மிச்சல் ஸ்டார்க்கு இந்த மாதிரி போவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் ஃபாஸ்ட் பவுலிங் வந்து மிச்சல் ஜான்சன், மிச்சல் மெக்லஹான், ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் வச்சு தான் அவங்க வந்து அவங்க நான் தான் ஜெயிச்சாங்க. ஸோ இந்த தடவை அந்த ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர் லாஸ்ட் ரெண்டு மூணு வருஷம் அவங்களுக்கு வந்து சரியாக அமையலை அப்படிங்கிறதுனால தான் அவங்களோட தோல்வின்னு நான் பார்க்குறேன். ஸோ இப்போ ஜெயவர்த்தனே இவங்க எல்லாமே வந்து ஒரு நல்ல மைண்டோட வருவாங்க. ஸோ ரோஹித் சர்மாவும் விட்டு கொடுத்துட்டாரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு, கேப்டன்ஷிப் எனக்கு ஒன்றும் பிரச்சனை தேவையில்லை, நான் ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் ரிட்டையர் ஆகிட்டேன். ஸோ வந்து இப்போ என்னோட மும்பை இந்தியன்ஸ் டீமுக்காக விளாடணும் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. ஸோ ஹர்திக் பாண்டியா இப்போ அகைன் கேப்டன் எடுக்க போறாரு. போன வருஷம் பார்த்த கேப்டன்ஷிப் ஹர்திக் பாண்டியா வந்து வேற, இந்த வருஷம் ஹர்திக் பாண்டியா வேறு. ஏன்னா ஹர்திக் பாண்டியா பர்சனலாகவே போன வருஷம் வந்து சஃபராக இருந்தார். அவரோட ஒய்ஃபுக்கும் அவருக்கும் ஒரு டைவர்ஸ் அந்த மாதிரி பிரச்சனை போய்க்கிறதுனால அவர் அதை வந்து வெளிக்காட்ட முடியாமல் வந்து அந்த கோவத்தை அப்படி பண்ணிட்டாரு. ஸோ இந்த வருஷம் அவங்க கிளியர் மைண்டாக வருவாங்க. ஏன்னா வேர்ல்டு கப்பில் ஜெயிச்சோன்னே ரோஹித் சர்மா ஹர்திக் பாண்டியா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அதை அதை பிரச்சனைனா அதோட முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா திருஷ்டி கழிஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இந்த வருஷம் மும்பை இந்தியன்ஸ் வந்து வேறு மாதிரி வரப்போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் வந்து நம்புகிறேன் மும்பை இந்தியன்ஸ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அவங்க வந்து இந்த ஃபாஸ்ட் பவுலிங்கும் இந்த ஸ்பின் பவுலிங்கும் மட்டும் அவங்க கரெக்டாக எடுத்துட்டாங்கன்னா எடுக்க விட்டுறாமல் மற்ற டீமும் பார்க்கணும். சப்போஸ் அவங்க சரி எடுக்கட்டுங்கிற மாதிரி விட்டுட்டாங்கன்னு வைங்களேன், இந்த வருஷம் மும்பை இந்தியன்ஸ் தான் வந்து கப் அடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோட கணிப்பு. இதில் உங்களுக்கு யாரை எடுக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இதுதான் மும்பை இந்தியன்ஸோட ஃபாஸ்ட் பவுலிங் கண்டிப்பாக ரெண்டு பேர் எடுப்பாங்க. ஃபாரின் பவுலரை ஃபாஸ்ட் பவுலர் நறுக்குன்னு எடுப்பாங்க. மப்பாக்கா போன வருஷம்லாம் எடுத்தாங்க, ஒரு மேட்ச்சில் அடின்னு வாங்கிட்டாரு. திரும்ப கூட அவரை வந்து கிடைக்காத பட்சத்தில் சும்மா பேக்கப் பவுலர்லாம் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களோட லோக்கல் ஹண்டிங் டீம் வந்து இருக்காங்க. அவங்க வந்து இந்த வருஷம் யாரை புதுசாக கொண்டு வர போகிறாங்க நான் எதிர்பார்த்துருக்கேன். ஏன்னா எப்பயுமே அவங்க திலக் வர்மா கொண்டு வந்தாங்க, நேகல் வதேரா கொண்டு வந்தாங்க, ரமன்தீரை கொண்டு வந்தாங்க. ஸோ இப்படி எல்லாத்தையுமே கொண்டு வந்தனால திரும்ப கூட அவங்கள வந்து கொண்டு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பிளேயரை கூட எக்ஸ்ட்ரா கொண்டு வருவாங்க. கண்டிப்பாக அவங்க தேடி இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஸ்பின் போலரும் அந்த ஃபாஸ்ட் பாலர் கோட்டா முடிச்சிட்டா அப்புறம் ஓப்பனிங் விக்கெட் கீப்பர் வேணும், முக்கியமாக குயின்டன் டீகாக்கு வேணும். ஸோ இதுக்கு முன்னாடி குயின்டன் டீகாக் மும்பை இந்தியன்ஸ் ஆடுறப்ப செம்மையாக ஆடினார். அவர் வேணால அவர் வந்து நிறையா மேட்ச் வந்து கொண்டு போய் விட்டார். ஸோ அதனால் குயின்டன் டீகாக்கை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அவர் எட்டு கோடி ஒம்பது அஞ்சு கோடி ஏழு கோடிக்குள்ளே கிடச்சா அவர் எடுப்பாங்க. அப்படி இல்லையா இங்கிலாந்து பிளேயர் விக்கெட் கீப்பர்ஸ் நிறையா இருக்காங்க. ஜாஸ் பட்லர் முன்னாடி மும்பை இந்தியன்ஸ்க்கு ஆடி இருக்காரு. ஸோ திரும்ப ஜோஸ் ஜாஸ் பட்லர் எடுக்கலாம்னு கூட நினைப்பாங்க. ஆனால் ஜோஸ் பட்லர் வந்து பத்து கோடிக்கு கீழே வருவாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறையா பேர் மூணு விதமான அவர் ஃபார்மேட் ஆடுறாரு. அதாவது கேப்டன்ஷிப் ரோல் பண்ணுறாரு, ஓப்பனிங்கு, விக்கெட் கீப்பர், இது மூணு பண்ணுறனால ஸோ ஜாஸ் பட்லர் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்க ட்ரை பண்ண மும்பை இந்தியன்ஸ் வந்து எல்லாத்தையுமே இந்த கொக்கி போடுவாங்க, wicket keeper with batsman. So அது யாருமே கிடைக்காத பட்சம் இஷான் கிஷானுக்கு போகலான்னு கேட்டால் என்னைய பொறுத்த வரைக்கும் போக மாட்டாங்க. ஏன்னா இஷான் கிஷான் ரொம்ப விலைக்கு பன்னெண்டு கோடி கிட்ட போயிடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இஷான் கிஷான் கிட்ட போக மாட்டாங்க. இந்த தடவை அவங்க வந்து ஒரு ஃபாரின் விக்கெட் கீப்பர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எடுப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த அவங்களோட சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா வந்து அதான் இருந்திருக்கு. ஸோ இந்த தடவை விக்கெட் கீப்பரில் டீகாக் எடுக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதோ விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க இந்த ரிஷப் pant, கே எல் ராகுல் இந்த மாதிரி தான் போகவே முடியாது. அங்கே அவங்கள்ட்ட மணி கிடையாது. ஸோ அவங்க பெரிய பெரிய அவங்க ஒன்லி போகிறது வந்து அதிக தொகைக்கு கொடுக்குறது யாராக இருக்குன்னா ஃபாஸ்ட் பவுலர் இருக்கும். ஜோஃப்ரா ஆர்ச்சரை கூட திரும்ப அவங்க நீதா அம்பானியாக இருக்கட்டும் இல்லை ஆகாஷ் அம்பானி எல்லாருமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா முன்னாடி ஜோஃப்ரா ஆர்ச்சர் பும்ரா கூட்டணி வந்து நாங்கள் பார்க்கணும் அந்த பவுலிங்கை. சப்போஸ் இப்போ ஆர்ச்சரும் வந்து நல்லா தான் இருக்கார், பட் ஃபிட்னஸ் தான் கொஞ்சம் கவலையாக இருக்கும். பட் திரும்ப ஒரு வேளை அவங்க யோசிச்சு திரும்ப அவர் கம்மியான கோடி கிடைக்கிறப்ப அதை எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன் நல்லாயிருக்கும். So Jofra Archer, Mitchell Starc அந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலர் வந்து அவங்க தேடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மெயினாக ட்ரெண்ட் போல்ட்டுக்கு போவாங்க. அது கிடைக்காத பட்சத்தில் மற்ற பவுலரை வந்து எடுக்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் ஒரு நல்ல ஸ்பின் பவுலர் எடுத்துட்டா அந்த இது வந்து க்ளோஸ் ஆயிரும். ஒரு wicket keeper opening batsman. So கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி டீம் எடுத்து மிச்சம் பேக்கப் அப்படியே வச்சு ஒரே ஓட்டி டீமை அழகாக கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த எந்த டீமை பற்றி வீடியோ போகலாங்கிறத சொல்லுங்கள். தொடர்ந்து நான் போகிறேன். Bye bye, thank you.